சார் மாமல்லபுரம் வந்தாச்சு, எல்லாரும் இறங்குங்க. அதுக்குள்ள மாமல்லபுரம் வந்துட்டா. படுத்த மாதிரிதான் இருந்து அதுக்குள்ள விடிஞ்சிட்டா. எல்லாரையும் எழுப்புவோம், தூங்கிட்டுலாம் இருக்காவோ. இவன் என்னடா கண்ணாடிய போட்டுட்டே தூங்கிட்டு இருக்கான். சூர்யா சூர்யா எலும்பு, மாமல்லபுரம் வந்தாச்சு, இறங்குவோம். சூர்யா சுவாதிய எழுப்பு சீக்கிரம், நான் ரமணியை எழுப்புதேன். ரமணிமா, பூமாரி, ரோசி எல்லாரும் எழும்புங்க, ஊர் வந்தாச்சு.
எம்மா, யாம்மா இப்பவே எழுப்புதிய? கொஞ்ச நேரம் கழிச்சு எழுப்புங்க. டி பூமாரி, நானே எந்திரிச்சாச்சு, நீ எந்திரிக்காம தூங்கிட்டு இருக்க. என்னது, அவன் எந்திரிச்சிட்டானா? ரோசி கூசி காலை எடு. பூமாரிமா, அப்படிலாம் அக்காவை சொல்லக்கூடாது, மரியாதையா அக்கான்னு சொல்லணும். அவளாவது அக்கான்னு சொல்லதாவது. டேய், நான் எந்திரிச்சு வந்தேன்னு வச்சுக்கோ, உன் ரெண்டு முடிய ஆட்டிருவேன். எடி முதல்ல எந்திரிச்சு வாட்டி, அதுக்கப்புறம் பாத்துக்கிடலாம்.
சோதி சீக்கிரம் எந்தி வா, பாப்பாவை தூக்கு, யாரும் இல்ல, கீழே இறங்கி வா.
ஏங்க கீழே இறங்கணும்னு ஆளுக்கு ஒரு டீ வாங்கி தாங்க, என்ன வயிறு பசிக்குது.
சரி சரி.
ஜோதி, பஸ் விட்டு இறங்கணும்னு ஒரு ரூம் எடுத்துறோம் என்னம்மா? அப்பதான் குளிச்சு எடுத்து பிள்ளைகளெல்லாம் ட்ரெஸ் பண்ணி கிளம்பி கூட்டு போக சரியா இருக்கும்.
ஆமாக்கா, கண்டிப்பா ரூம் எடுத்துடணும்.
எம்மா, குளிக்கிறதுக்கு பாத் டப்லாம் இருக்குங்களாமா? அந்த மாதிரி ரூம் எடுப்பியாமா? பாத்துட்டப்பா. அது என்ன மக்களே, எம்மா படுத்து கிடந்து குளிப்போம்லாமா, அந்த மாதிரி இருக்கும். அதை தான் தங்கச்சி சொல்லிட்டு இருக்கா. சரி மக்களே, அதே மாதிரி ரூம் எடுத்துருவோம். எம்மாடியே, என்ன பெரிய ரூம், என்ன அழகா இருக்கு. லே சோத்து முட்டை, இனி ரெண்டு நாளைக்கு இங்க தான் தங்க போறோம். ஏட்டி, உனக்கு முன்னால எனக்கு தெரியும் டி, சொல்ல வந்துட்டா சோத்துக்கு உப்பு இல்லைன்னு. கண்ண பாருங்களா.
சரி எல்லாரும் குளிச்சு ஃப்ரெஷ் ஆயிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட போவோம். சார் ரூமுக்குள்ளே அட்டாச்சு பாத்ரூம் இருக்கு, இங்க வேணா குளிக்கணும்னா குளிக்கலாம், இல்லைன்னா ஸ்விம்மிங் பூல் இருக்கு வெளியில, அதுல வேணாலும் குளிச்சுக்கலாம்.
ஏ ஸ்விம்மிங் பூலா? எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் தான் முதல்லவே குளிப்பேன். சரி அப்ப வாங்க எல்லாரும் போய் ஸ்விம்மிங் பூல்ல போய் குளிப்போம். வாவ், எவ்வளவு சூப்பரா இருக்கு நீச்சல் குளம், கண்ணாடி மாதிரி இருக்கு. லே சுபி குளிப்போமா? யாமல இப்படி முழிச்சிட்டு இருக்கா? ஏட்டி நீ குளிக்கன்னா போய் குளி, என்ன ஏம்டி கூப்பிடுதா? லே அப்ப நீ குளிக்கலையா? நான் குளிப்பேன், குளிக்க மாட்டேன், உனக்கு என்ன? சி சி குளிக்கலையா? சை. ஏட்டி பூமாரி ஒழுங்கா பயிறு, என்கிட்ட அடி வாங்கிறத.
எல்லாரும் என்ன பாத்துட்டு இருக்கீங்க? ஒவ்வொருத்தரா இறங்கி வாங்க.
பூமாரிமா வரலையாமா குளிக்கிறதுக்கு? எம்மா எம்மா எனக்கு பயமா இருக்குமா இறங்குறதுக்கு, கையை பிடிமா. நானும் குளிக்கேன். ஜோதி, பிள்ளைக்கு காலை வேணா நனைச்சு விடுது, ஆசைப்படுதால்ல.
எங்க காய்ச்சல் வந்துடக்கூடாதுலக்கா பிள்ளைக்கு, அதுக்குதான் பயமா இருக்கு. நீலா குட்டி அழாதீங்க, காலை நினைக்கலாம் பிள்ளைக்கு.
இத்தே நீலா குட்டி காலை நனைக்கணும்னு சொன்னானே என்ன அழகா சிரிக்கா.
சுபி மக்களே, யா மக்களே, நீ ஏன் குளிக்கல? நீ இறங்கி குளி.
வேண்டாம், நான் ஒண்ணு குளிக்கல, எனக்கு காய்ச்சல் வந்துரும்.
நீலா குட்டி தங்கச்சி பாப்பா குளிக்கன்னு சொல்லுதா, நீ குளிக்க மாட்டேன்னு சொல்லுதா, போய் குளில.
நான் குளிக்க மாட்டேன்னா குளிக்க மாட்டேன், நான் ஊர்ல போய் தான் குளிப்பேன், இங்க குளிக்க மாட்டேன், எனக்கு பிடிக்கல.
நீ அடி வாங்க போறா, குளிக்கலன்னா எங்க கூட எங்கேயும் சுத்தி பார்க்க வராண்டா.
ஆமா தே, குளிக்கலனா இவனை எங்கேயும் கூட்டிட்டு போக வேண்டாம். எட்டி poomari, என்ன மட்டும் எதுக்கு குளி குளின்னு சொல்லிட்டு இருக்கா? நீ வேணா குளி. வெவ்வவ. எடி பள்ளிக்கூடத்துக்கு வரவே இல்ல, மிஸ்டர் சொல்லி கொடுக்கேன். வெவ்வவ. மீனா குட்டி, செல்ல குட்டி. பூமாரி அக்கா. எம்மா குளிச்சிட்டு போய் சாப்பிடணும்லம்மா. ஆமா மக்களே, சீக்கிரம் குளி, எல்லாருக்கும் வயிறு பசிக்க ஆரம்பிச்சிட்டலாம், போய் சாப்பிடுவோம். ஐ, ஹோட்டல்ல போய் சாப்பாடு, எனக்கு பிடிச்ச சாப்பாடு எல்லாம் சாப்பிடுவேன். வாவ், என்ன அழகா இருக்கு சாப்பாடுலாம். எனக்கும் தான் பிடிச்ச ஐட்டம்லாம் இருக்கு.
எல்லாரும் என்ன பார்த்துட்டு இருக்கிய? சாப்பிடுங்க. நேராயிட்டுல சுத்தி பார்க்க போக மாட்டோமா?
எனக்கு பிடிச்ச ice cream, falooda, noodles, biryani, chicken fry. ஆ, எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கும் பிடிக்கும் ஐஸ்கிரீம். எப்ப எனக்கு இன்னொரு ஐஸ்கிரீம் வாங்கி தருவீங்களா?
இத முதல்ல சாப்பிடும் மக்களே, ரெண்டாவது வாங்கி தாரேன்.
ரொம்ப thanks பா. பூமாரிமா, அடிக்கடி ஐஸ்கிரீம்லாம் சாப்பிடக்கூடாது, தொண்டை வலிக்கும். பேசாம தோசையை சாப்பிடு. ப்ளீஸ் மா, இன்னைக்கு ஒரு நாள் மா, சுபின் பாருமா எத்தனை ஐஸ்கிரீம் சாப்பிட்டா அதுக்குள்ள. சரி சரி, இன்னைக்கு ஒரு நாள் தான் ஐஸ்கிரீம் சாப்பிடணும், சரியா? ஆ சரிம்மா, தேங்க்ஸ்மா. சும்மா எவ்வளவு ஐஸ்கிரீம் வாங்கிட்டீங்க அந்த poomari?
சும்மா அவளுக்கு மட்டும் ரெண்டு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்க, எனக்கு மட்டும் ஒரு ஐஸ்கிரீமா?
ரோசிமா, அவ சின்ன பிள்ளை பாவம், அதான் ரெண்டு ஐஸ்கிரீம். நீ பெரிய பிள்ளை தானே, ஒரு ஐஸ்கிரீம் போதும். இவ சின்ன பிள்ளையா, இவளுக்கு மட்டும் ரெண்டு ஐஸ்கிரீமா? எப்ப சாப்பிட்டு முடிச்சனா நம்ம எங்க போறோம்?
செஸ் ஒலிம்பியாட்டு போய் பார்க்கணும் மக்களே. அங்க போட்டோலாம் எடுத்துக்கிட்டு அடுத்தால பீச்சுக்கு போகணும். சூப்பரா இருக்கும் பீச்சு.
ஐ பீச்சா! ஐ அடுத்தல நம்ம பீச்சுக்கு போறோமா? எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல செஸ் ஒலிம்பியாட் பார்க்க போவோம். அதுக்கு அடுத்தாப்புல பீச்ல போய் நல்லா ஜாலியா விளையாட போறோம். அதையும் பாருங்க.
மாமல்லபுரம் என்ன அழகா இருக்கு. முதல் தடவை நான் இப்பதான் பாக்கேன் இதெல்லாம்.
ஆமாம்மா, நானும் இப்பதான் பாக்கேன். மாமல்லபுரம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எம்மா என்ன கூட்டிட்டு வந்ததுக்கு ரொம்ப thanks.
சரி மக்களே, சுபி உனக்கு பிடிச்சிருக்கா மாமல்லபுரம்?
ஆமாத்தே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏடி poomari, உன் பேக் பேக்குக்குள்ள என்ன தட்டி வச்சிருக்கா? எப்ப பார்த்தாலும் உன் கூட தூக்கிட்டு திரியுதா? சொல்ல மாட்டேனே.
poomari எனக்கிட்ட காட்டுட்டி, என்ன வச்சிருக்க பேக்ல?
ஒண்ணு இல்ல, நான் காணிச்சா உடனே நீங்களாம் கேப்பியோ, அதான் காணிக்க மாட்டேன். எம்மா அந்த poomari பாத்திர கூடாது. சும்மாடியோ எவ்வளவு பெரிய சாக்லேட்டை மறைச்சு வச்சிருக்கா உள்ள. கிடைச்சு போச்சு சாக்லேட். ஏய் லேய், ஏம்ல கண்ணை உருட்டிட்டு இருக்க? என் பேக் மேல எதுக்கு கைய வச்சிருக்க? இல்ல poomari, உன் பேக் அழகா இருக்கலாம், அதான் பார்த்துட்டு இருந்தேன். இதே மாதிரி நானும் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். அந்த பையன் இருக்கட்டும், பார்க்கல. அண்ணி அண்ணி சாக்லேட். லே சுபி, சாக்லேட் என் கூட தானே, என் கூட தானே எடுத்து வச்சிருக்கா. ஐயோ, என் தங்கச்சி வேற சொல்லி கொடுத்துட்டாளே.
லே, பூமாரிக்குள்ள சாக்லேட்டை எதுக்கு எடுத்தா?
எம்மா சும்மாதாம்மா எடுத்தேன்.
அது என்ன சும்மா எடுக்குது? அது தப்புலாம். அவகிட்ட சாரி கேளு.
சாரி டி பூமாரி, இனிமே அப்படி செய்ய மாட்டேன். சாக்லேட்ட முதல்ல தானு. இந்தா உன் சாக்லேட் நீனே வச்சுக்கோ. இனிமேலாம் இப்படி எடுக்காத. வேணும்னா என்கிட்ட கேளு, நான் தருவேன். ஓகே டி பூமாரி. சுபி, இத நிலா குட்டிக்கு கொடுக்கேன், உனக்கு வேற சாக்லேட் தரேன், சரியா? Thanks poomari. இனி நானும் நீனும் ஃப்ரெண்ட், சரியா? உன் கூட சண்டையே போட மாட்டேன். நிலா குட்டி, இந்த மக்களே சாக்லேட்.
நிலா குட்டி, அக்காக்கு thanks சொல்லு மக்களே.
அக்கா thank you.
வாங்க எல்லாரும் செஸ் நடக்க இடத்துக்கு போய் பாப்போம்.
ரோசியக்கா ரோசியக்கா, என் பேக்க கொஞ்சம் தூக்கிட்டு வாக்கா.
உனக்கு பேக்க தூக்கணும்னா ரோசி அக்கான்னு சொல்லுவ, மத்த நேரம் ரோசி கூசின்னு சொல்லுவ, அப்படிதானே?
இல்லக்கா, எப்பவுமே நீ என் அக்கா தான். பேக்க தூக்குக்கா.
நீ வச்சிருக்க ஸ்நாக்ஸ்ல பாதி பங்கு எனக்கு தரணும், அப்பதான் நான் பேக்க தூக்கிட்டு வருவேன்.
ஆ, பாதி ஸ்நாக்ஸா? நீ ஒண்ணு தூக்கிட்டு வரேன்டா, நான் அம்மிட்ட கொடுப்பேன், அம்மா தூக்கிட்டு வருவா பேக்க. எல்லா ஸ்நாக்ஸையும் வாங்கிட்ட கொடுத்தா நான் என்னத்த திம்பேன்?
நான் போறேன் போ.
போட்டீங்க. ஐ எம்மா, நம்மளே மாதிரி எல்லாரும் குடும்பத்தோட நிக்காங்க அங்க.
ஆமா மக்களே, அம்மா அப்பா அக்கா தம்பி குடும்பத்தோட எல்லாம் நிக்கங்க.
ரமணியக்கா, இதுக்கு முன்னால நின்னு நம்ம எல்லாரும் செல்ஃபி எடுப்போமா?
ஆ சரி ஜோதி, போட்டோ எடுப்போம்.
ரோசியக்கா, ரோசியக்கா, நான் உங்ககிட்ட வாரேன் வாரேன்.
இல்ல குட்டி வாங்க மக்களே.
போட்டோ எடுக்கட்டுமா?
எப்ப ஒரு நிமிஷம், என் பேக்க தூக்கிக்கிடுதேன். ஆமா, எப்ப பார்த்தாலும் இவ பேக்கோட தான் திரிவா.
Smile please. One two three. எல்லாரும் அப்படி நின்னுக்கோங்க, ஒரு செல்ஃபி எடுப்போம்.
எப்பா அடுத்தால பீச்சுக்கு தானே போறோம்?
ஆமா மக்களே, பீச்சுக்கு தான் போறோம்.
பீச்ல இவ்வளவு கடைகளா? எனக்கு பிடிச்சதெல்லாம் இருக்கு. எடி பூமாரி, நீ என்ன வாங்கி திங்க போறா? நான் பஞ்சு மிட்டாய் வாங்குவேன், மாங்காய் வாங்குவேன், ஐஸ்கிரீம் வாங்குவேன், எல்லாம் வாங்கி கேப்பேன் எங்க அம்மாட்ட. எடி நம்ம முதல்ல வாங்கி திம்போம், அதுக்கப்புறம் வந்து பைசா கொடுப்பாவ நம்ம அம்மா. லே சோத்து முட்டை, ஓகே. எடி அப்படி சொல்ல கூடாதுன்னு சொல்லியிருக்கம்ல உன்னை. இனி அப்படி சொல்ல மாட்டேன் சோத்து முட்டை. போட்டி சோடா புட்டி, உங்க அம்மிட்ட சொல்லி நான் உனக்கு அடி வாங்கி தரலன்னா பாரு. ஓடிட்டான் சோத்து மூட்டை. மாமா, எனக்கு ஒரு பஞ்சு மிட்டாய், மாங்காய் எல்லாம் தாங்க மாமா.
பாப்பா, உங்க அம்மா எங்க?
மாமா பின்னால வாராத.
எம்மா அவள பாருமா, ஆளுக்கு முன்னாலவே எல்லாத்தையும் வாங்கிட்டு நிக்கா. மக்களே உனக்கு என்ன வேணும்?
எம்மா மாங்காய், ஐஸ்கிரீம், பஞ்சு மிட்டாய் எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு வாங்கிட்டாமா.
எம்மா எனக்கு ஒரு ஐஸ்கிரீமும் பஞ்சு மிட்டாயும். சரி மக்களே, அப்பா வரட்டு, அப்பா தானே பைசா வச்சிருக்காவ. தம்பி ஒரு ரெண்டு கேக்கத குடுப்பா, பைசா தரேன்.
poomari மக்களே, சுபிய கண்ணுல எங்க போனா?
எத்தி, அவன் இப்பதான் பீச்சுக்கு ஓடி போயிட்டான்.
தனியாவ மக்களே போனா?
ஆமாடி, இப்பதான் ஓடி போனான்.
ஜோதி, நீனும் சூர்யாவும் போய் சுபிய பாருங்க.
சரிக்கா, நான் போய் பாக்கேன். சொல்லதை கேட்கவே மாட்டா, எப்ப பார்த்தாலும் இப்படிதான் சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கான்.
ஜோதி அழாத, வா நம்ம ரெண்டு பேரும் போய் பாப்போம்.
நாங்க நிலக்குட்டிய கூட்டிட்டு வரோம், நீங்க ரெண்டு பேரும் போங்க சீக்கிரம். சீக்கிரம் வாங்குங்க மக்களே, நம்மளும் போவோம்.
என்ன மக்களே ஆச்சு உனக்கு? ஏன் பிள்ளை அழுத? இதுக்குதான் மக்களே அழுதியா? வாங்கி தரேன். தம்பி பாப்பாக்கு ஒரு பஞ்சு மிட்டாய் கொடுப்போம்.
இந்த பாப்பா பஞ்சு மிட்டாய். நீங்களாம் சீக்கிரம் போய் சுபி கிடைச்சிட்டானான்னு பாருங்க. நான் உங்களுக்கு சுண்டல் மாங்காய் எல்லாம் வாங்கிட்டு வரேன்.
ஆ சரிங்க, நாங்க சீக்கிரம் போறோம். எப்பா எனக்கு மறக்காம ஐஸ்கிரீம் வாங்கி தந்துருங்க.
எப்ப எனக்கு ஒரு ஐஸ்கிரீம். கிடி poomari, உனக்கு மட்டும் வாங்கியிருக்கா, எனக்கு மட்டும் வாங்கல. லே, எங்க அப்பா வாங்கிட்டு வரோம். அம்மா, நீ எங்கல காணாம போன? நான் காணாம போனனா? நான் இங்க தான் இருக்கேன்.
ஜோதி இவன் எங்க நின்னா? நான் பயந்துட்டேன் பாத்துக்க, இவனை காணலன்னு சொன்னோன்னே.
எக்கா, கடல் எல்லாம் அழகா இருக்குல்லக்கா, இங்க கிடந்து விளாண்டுட்டு இருந்திருக்கான்.
மெதுவா தின்னாம்டி. ஞம் ஞம் தின்னுட்டே இருக்கா. மாமா வர எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னுமா ஐஸ்கிரீம் வாங்கிட்டு நிக்காவ? லே சுபி, ஏம்ல பறந்துட்டு இருக்கா? இப்ப வரும் ஐஸ்கிரீம் உனக்கு. இல்ல நடிக்க, அப்படிதானே டி? நான் எங்க நடிக்கேன், நான் சும்மா தின்னுட்டு இருக்கேன்.
என்ன அழகா அலை வந்துட்டு இருக்கு. ஜோதி நம்ம எல்லாரும் கடல்ல போய் கால் நனைப்போமா?
ஆ சரிங்க, எனக்கும் ஆசையா தான் இருக்கு, வாங்க போவோம்.
எம்மா, நானும் வரேன்.
எல்லாரும் கடலால வருது, பாத்து நின்னுங்க.
கடலால காலெல்லாம் படுது, நல்லா இருக்கு. நானும் போறோம்.
ஏக்கா, நிலக்குட்டிய கொண்டாங்க, அவளுக்கு ஆசையா இருக்கு போல, கொஞ்ச நேரம் கடல் அலையில விளையாட வைக்கலாம்ல.
ஜோதி பாத்து கொண்டு போ பிள்ளைய.
ஆ சரிக்கோ.
அம்மா, அம்மா, நான் கீழ இறங்கிட்டேன்.
இம்மா, நிலக்குட்டி கீழே இறங்க கூடாது, கடல் அலை ஸ்பீடா வருது.
எதை கீழே இறக்கி விடுங்க தேனிலா குட்டிய.
அல்லாதீங்க செல்லக்குட்டி, கீழே இறக்கி விடுதேன்.
எம்மா, நிலாக்குட்டி கடல்ல இறங்கிட்டாளா? எல்லாரும் அலை வரும்போது ஜம்ப் பண்ணுங்க. எம்மா எம்மா, கடல் அலையில குளிக்கிட்டாமா, ரொம்ப ஆசையா இருக்கு.
வேண்ட மக்களே, கடல் அலையில குளிக்காண்டாம், சளி பிடிச்சிரும் போறது.
எம்மா, ஏம்மா, இன்னைக்கு ஒரு நாள் தானே குளிக்க போறேன். ப்ளீஸ்மா, சொன்னா கேளுங்கம்மா.
சரி சரி, அஞ்சு நிமிஷம் தான் குளிக்கணும், சரியா?
தேங்க்ஸ்மா. ஓஹோ, கடல்ல குளிக்க போறியா? அப்ப நானும் குளிப்பேன். ஏய் சுபி, கடல் அலையில குளிச்சிட்டு இருக்கேன். எம்மா, அவ மட்டும் குளிச்சிட்டு இருக்கா, அப்ப நான் குளிக்கேண்டமா?
சுபி மக்களே, அப்புறம் ரமணியத்தை கூட போய் குளிப்போ.
சுபி அப்பாவும் குளிக்க போறேன் வா.